அன்பு தேசம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். அன்பு தேசம்.
வணக்கம் அன்பு தேசம், அன்பு மக்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நாளைய உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தான் என்ன சொல்ல போறாங்க, தீர்ப்புல என்ன வரப்போகுது? பிள்ளைய பறி கொடுத்த பெற்றோர்கள் பரிதவிச்சுட்டு இருக்காங்க, மாப்பிள்ளைய பறி கொடுத்த மனைவிமார்கள் மிகவும் வேதனையில இருக்காங்க. இவங்களுக்கு என்ன தீர்ப்பு நாளைக்கு வரப்போகுது, உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போகுது, தவெக தலைவருக்கு நிலைமை என்ன, தவெக தலைவர் வந்து எஸ்ஐடி கேட்கிறாரா சிபிஐ கேட்கிறாரா, எது கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதான் ஒரு நம்ம விளக்கமா பார்க்க போறோம். தவெக சிபிஐ கேட்கல, எஸ்ஐடியை தான் கேட்கிறாங்க. எஸ்ஐடி கேட்டாலும் தமிழக அரசு மூலமா கொடுக்கக்கூடியது இல்லாம உச்ச நீதிமன்றம் தலைமையில கொடுத்தீங்கன்னா அது சரியான ஒரு தேர்வா இருக்கும், விசாரணையும் நியாயமா நடுநிலையா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றம் என்ன கொடுக்க போகுதுங்கிறத நம்ம நாளைக்கு தான் பார்க்க முடியும். பிள்ளையை இழந்த ஒவ்வொரு தந்தையின் வலி அந்த மனநிலையில் தெரியும். உச்ச நீதிமன்றத்தில் அவர் பேசிய வார்த்தைகள், அவர் உச்சரித்த அந்த விதங்களை எல்லாம் பார்த்து நீதியரசர் அவர்கள் ஒரு நிமிடம் கண்கலங்கி இருக்கிறார்கள். இப்பொழுது மகனை பறி கொடுத்த அந்த தந்தை கேட்பது, எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், என் பையன் என் குழந்தை இறந்தது எப்படி என்றுதான் அவர் கேட்க விரும்புகிறார். அதற்காக அவர் சிபிஐ விசாரணை நிச்சயம் எனக்கு தேவை வேண்டும் என்று கேட்கின்ற நாள் நிச்சயமாக நம்முடைய நீதியரசர், உச்ச நீதிமன்ற நீதியரசர் சிபிஐ விசாரணைப்பதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதாகத்தான் நம்முடைய அன்பு தேசம் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கரூர் சம்பவத்தை பத்தி உச்சநீதிமன்றம் பல கேள்விகள் பல கேள்விகள் அடுக்கடுக்கான கேள்விகள் தமிழக அரசை பார்த்து கேட்டிருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா சம்பவம் நடந்து உடனடியா தமிழக முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக கரூர் மக்களை சந்திச்சது எல்லாமே மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆனால் தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை உடனடியா செய்திருந்தால் இன்றைய தமிழக அரசு என்று நம்புகின்ற வகையில் அவர்கள் செய்திருக்க வேண்டும். ஏன்னா கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஏழு பேர் இறந்ததற்கு உடனடியா அந்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணாங்க. சஸ்பெண்ட் பண்றது அப்படிங்கறதெல்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் எந்த தப்பு நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, சஸ்பெண்ட் அப்படிங்கிறதே ஒரு கண் துடைப்புன்னு தான் நான் சொல்லுவேன். சஸ்பென்ஸ் எதுக்கு பண்ணணும்? டிஸ்மிஸே பண்ணணும். அப்பந்தான் ஒவ்வொரு துறையும் பயப்படும். அரசு துறையா இருந்தாலும் சரி, எந்த துறையா இருந்தாலும் ஒவ்வொரு துறையும் பயப்படும்னா நம்ம டிஸ்மிஸ் பண்ணிடணும், அவ்வளவுதான். வேலை செய்வதற்கு தகுதியற்றவர்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை, மக்களும் ஒரு திருப்தி அடைவாங்க. அதே போல ஒரு சம்பவம் நடந்திருக்கு, எதனால என்ன பிரச்சனைங்கிறது தெரியல, ஆனா பாதுகாப்பு கொடுக்கல சொன்ன உடனே அந்த சம்பவத்திற்கு யாரு காரணங்கிறதெல்லாம் இல்ல, கூட்டம் வந்துட்டு கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்க கூடாது. நீங்க கூட்டத்துக்கு கொடுத்தாச்சு, கொடுத்த பிறகு பாதுகாக்கிறது தான் ஒரு அரசுடைய கடமை. அதுல நீங்க தவறிட்டீங்க. அதுக்கு யாரு காரணங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்படி இருந்த சூழலில் கூட ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், எஸ்பி இவங்க எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணிருக்கலாம், சஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம். சஸ்பெண்ட் பண்ணா சரி ரைட்டு, சஸ்பெண்ட் பண்ணினா கூட மக்களுக்கு ஒரு ஒரு ஆறுதலா இருக்கும். நீங்க அதை செய்யலையேங்கிறதா மக்களுக்கு ஒரு வருத்தம். ஆனால் இன்னைக்குள்ள சூழல்ல உச்ச நீதிமன்றத்துல பட்ட விசாரணைகள் எப்படி போச்சுன்னு சொன்னால், ஆஹ் நீதியரசர் அவர்கள் கேட்ட கேள்வி, எப்படி இரவோடு இரவாக போஸ்ட்மார்டம் செய்யப்பட்டது? உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றத்துடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி சாயங்காலம் ஆறு மணில இருந்து காலை ஆறு மணி வரைக்கும் போஸ்ட்மார்டம் பண்ணக்கூடாது. எதனால அப்படிங்கிறது பல காரணங்கள் இருக்கலாம். போதுமான இதுல இருக்கலாம், பவர் திடீர்னு கட்டாயிரலாம், ஏதாவது ப்ராப்ளங்கள் வந்துடலாங்கிறதுக்காகவா எதுக்காகவான்னு தெரியல, பல காரணங்கள் அதுல இருக்கலாம். ஏன்னா இரவு நேரங்கள்ல போஸ்ட்மார்டம் பண்ணக்கூடாது. ஆனால் ஒரு சில காரணங்கள் தவிர்க்க முடியாத காரணத்திற்காக, ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது முக்கியமான ஒரு சில காரணங்களுக்காக இரவோடு இரவாக ஒரு சில பாடியை மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, போஸ்ட்மார்டம் பண்ணுவாங்க. முப்பது பேர் போஸ்ட்மார்டம் எப்படி செய்யப்பட்டது, எத்தனை டாக்டர்கள் வந்தாங்க, போஸ்ட்மார்டம் செய்வதற்கு உங்களுக்கு அந்த போதிய இடம் இருந்ததா, எத்தனை டேபிள் போடப்பட்டது, இப்படி பல கேள்விகளை அடுக்கடுக்காக சொல்லியிருக்காங்க. இதை யோசிச்சு யோசித்து இன்னைக்கு உள்ள தமிழக அரசா இருக்கட்டும், தமிழக மக்கள் எல்லாமே அப்படியே நாளைய வரக்கூடிய தீர்ப்பையே உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்புன்னு மக்கள் நம்புறது எதுன்னா, மக்கள் வந்து முதல்ல காவல்துறையை நம்புவாங்க. காவல்துறையே சரியில்லைன்னா மக்கள் நீதிமன்றத்தை நம்புவாங்க. நீதிமன்றம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்துடைய ஒரு ஒரு முதன்மை அப்படின்னு சொன்னா கூட நீதிமன்றம் தான். நியாயத்துக்காக போராடணும்னா கூட நீதிமன்றம் தான். நாளைய உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்ல போகுது? சிபிஐ விசாரணை கொடுக்க போகுதா, இல்ல எஸ்ஐடியே கொடுக்க போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்க முடியும். சம்பவங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா படிப்படியா சொல்ல போனா, அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. சரி, ஒத்துக்கலாம். நாற்பத்தி ஓரு பேர் இறக்கும் போது போலீஸ் பாதுகாப்பில் இருந்தால் போலீஸ்காரங்க யாருமே இறக்கலையே. நூத்தி நாற்பது பேருக்கு மேல கைகால் அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்காங்க. ஏன் போலீஸ்காரங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை? இது எந்த அடிப்படையில இருக்கு? இது என்ன காரணம் அப்படிங்கறதெல்லாம் உச்ச நீதிமன்றம் ஒரு கேள்வியாக இரவோடு இரவாக தனிநபர் கமிஷன் போடப்பட்டு நீதிபதி அருணா ஜெகதீஷ் அவர்கள் சரியா பதினெட்டு மணி நேரத்துக்குள்ள சம்பவ இடத்துக்கு போயிட்டாங்க. எப்பவுமே ஒரு தனிநபர் என்கொயரி கமிஷன் போடப்பட்டால் மூன்று அல்லது நான்கு நாள் கழித்து தான் அந்த ஸ்பாட்டுக்கு நம்ம போக முடியும். எப்படி பதினெட்டு மணி நேரத்திற்குள் போக போனீர்கள்?
இப்படி பல கேள்விகள் பல கேள்விகள் ஒரு சில கேள்விகள் மக்களை குழப்பிட்டு இருக்கு. இது வந்து சாமானியனாக கேட்கப்படும் கேள்விகள். சாமானியன் தான் கேட்கிறான். கள்ளக்குறிச்சியில நடந்த சம்பவத்துக்கு அது வந்து விஷச்சாராயம் குடிச்சு இது பண்ணிட்டாங்க, சரி ரைட்டு. அதுக்கு விஷச்சாராயம் குடிச்சு குடிச்ச ப்ராப்ளத்துக்கு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணாங்க, சரிங்களா? இங்க வந்து கூட்ட நெரிசல்ல நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு நீங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலையே என்ன அப்படின்னு சாமானிய மக்கள் தான் இன்னைக்கு கேட்கிறாங்க. நாளைய தீர்ப்பு, நாளைய உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், மகனை பறிகொடுத்த தந்தையின் வேதனை, மகனை பறிகொடுத்த தந்தையின் குமரல், சிபிஐ விசாரணை தான் கொடுப்பார்கள் என்பது அன்பு தேசத்தின் ஒரு கருத்து. தவெக தலைவர் விஜய் அவர்கள் எஸ்ஐடி விசாரணை தான் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு கேட்கல. ஆனால் தமிழக அரசு எஸ்ஐடி விசாரணையை சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த விசாரணை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவர்கள் விசாரிப்பவர்களும் அவர்களாகத்தான் விசாரிப்பார்கள். உச்சநீதிமன்றம் தலையிட்டு உங்கள் தலைமையில் ஒரு எஸ்ஐடியை எங்களுக்கு விசாரணைக்கு அனுப்புங்கள் என்று கேட்கின்றது. இதை விசாரணை எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஆனா முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் சிபிஐ விசாரணை தான் இருக்கும் அப்படிங்கிறது அன்பு தேச மக்கள் இயக்கத்தின் மிகப்பெரிய கருத்தாக இருக்கிறது என்று சொல்லி, அது மட்டுமல்லாமல் சாமானிய மக்களின் கருத்தாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி, நம்முடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.